வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால எந்த அளவுக்கு மழை பொழிவு நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். சில மாவட்டங்களில் கனமழையாக பெய்தாலும் சில மாவட்டங்களில் மிக கனமழையாக பதிவானதை பார்த்தோம். ஏன்னா கடந்த 48 மணி நேரத்தில் நமக்கு மழை பொழிவு எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதே போலதான் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதி, அதாவது 26 முதல் 31 வரைக்கும் இன்று முதலாக படிப்படியாக நமக்கு மழை பொழிவெல்லாம் அதிகரித்து நமக்கு இந்த மாத இறுதி வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையாக கொண்டு போய் அதுக்கப்புறம் செப்டம்பர் முதல் வாரத்துல அதிக மழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. இந்த அதிக மழை பத்தி தான் இப்ப நம்ம பேச போகிறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் எங்க அதிக மழை, எங்க குறைவான மழை, அந்த குறைவான மழை வந்த இடங்கள்ல எப்போ அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். எல்லாருமே ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த 48 மணி நேரத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே கடந்த 2 நாட்களாக, அதாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமானதை பார்த்தோம். கடலோர மாவட்டங்களாகட்டும் உள் மாவட்டங்களாகட்டும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு ரொம்பவே தீவிரமா இருந்துச்சு. கடலோர பகுதிகளில் மிக கனமழையெல்லாம் பதிவாச்சு. அதே மாதிரி உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவாகவே நம்ம எதிர்பார்த்தபடியே நல்ல ஒரு தீவிர மழை கிடைச்சிது. அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததை பார்த்தோம். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பல்வேறு தென் மாவட்ட பகுதிகளில் நிறைய இடங்கள், திண்டுக்கல் முதற்கொண்டு நல்ல மழை கிடைச்சிது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆகவே இந்த சூழ்நிலையில வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இப்படி ஒரு அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், ஏன்னா இந்த ஆகஸ்ட் இறுதியில ஒரு தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் செப்டம்பர்ல ஒரு தாழ்வு பகுதி என அடுத்தடுத்து ஒரு அந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கிறதுனால தொடர்ந்து மழை பொழிவுகள் தமிழ்நாடு மட்டுமல்ல, வடக்கு ஆந்திரா மற்றும் அதனுடைய கடலோர பகுதிகள், ஒரிசாவினுடைய கடலோர பகுதிகள், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் வட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகள் உத்தரகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ் உள்ளிட்ட இன்னும் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகரிக்க போகுது. ஏன்னா அடுத்த செப்டம்பர் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நமக்கு முடிகிற தருவாயில இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நமக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு எல்லாமே. இன்னும் இந்த ஒரு மாதம் தான், இந்த செப்டம்பர் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாதம் தான் இருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்துல தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதா நம்ம சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள நமக்கு பருவமழையும் முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால இப்போ முடியும் தருவாயில் இருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மீண்டுமாக தீவிரம் அடைய போகுது. இதனால கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாமல்
உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஆகஸ்ட் இறுதி வரை விட்டு விட்டு நல்ல ஒரு மழை தீவிரம் காணப்படும். இனி வரும் நாட்களிலும் தமிழ்நாடு முழுவதும் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை தொடர வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த நேரத்தில் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. மாலை மற்றும் இரவு நேரத்துல ஒரு சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவுல தான் அதிக மழை கிடைக்குது. சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல கூட ஓரிரு இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவாக மழை பெய்து இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் நமக்கு இருக்கு. ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் சற்று ஒரு சில மாவட்டங்கள்ல பகல் நேரங்கள்ல கூட நமக்கு குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓரளவு நமக்கு வானம் மேகமூட்டமாக காலை முதல் மாலை வரை இருந்தாலும் இரவு நள்ளிரவிலும் மழை தொடர்ந்து பதிவாகி கொண்டேதான் இருக்கும். மழைக்கு முடிவில்லை. செப்டம்பர் 7 வரைக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகளாக தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இனி வரும் நாட்களிலும் இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் விட்டு விட்டு கனமழையும் செப்டம்பர் முதல் வாரத்தில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். இன்னும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ஓரளவு ஒரு மிதமான மழை கனமழையா இருந்தாலும் செப்டம்பர் முதல் வாரத்துல நமக்கு சற்றே ஒரு மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. ஏன்னா செப்டம்பர் மாத வானிலை அறிவிப்புகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செப்டம்பர்ல பொறுத்த வரைக்கும் அதிக மழை பொழிவு கொடுக்கிற மாதமாக தான் நம்ம அதை பார்க்கிறோம். ஏன்னா நமக்கு எல்லாமே நவம்பர் டிசம்பர்ல மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வரும் அப்படிங்கிற தவறாத நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. செப்டம்பர் முதலே அடுத்த மாதம் முதலே நீங்க எச்சரிக்கையா இருந்துடணும். குறிப்பா தாழ்வான பகுதிகள் ஏற்கனவே இப்போ சென்னையில 13 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர்லாம் மழை வந்துச்சு. குறிப்பா துரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள் சென்னை பகுதிகளில் நிறைய பகுதிகளில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக பதிவாச்சு. அதிலே தெரிஞ்சிருக்கும். தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து இப்பொழுதே முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இதே மாதிரிதான் வடகிழக்கு பருவமழை இருக்க போகுது. 13 சென்டிமீட்டர் 19 சென்டிமீட்டர்னு மழை பெய்யும்.
இப்பயாவது பரவாயில்ல, ஒரு நாள் நமக்கு 15 சென்டிமீட்டர் மழை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் மழை வருது. ஆனால் வடகிழக்கு பருவமழையில் அப்படிலாம் இருக்காது. தினந்தோறும் 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிற மாதிரி பதிவாகிட்டு போகும். ஒரு புயல் சின்னமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு குறுகிய நேரத்தில் பதிவாகும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்க இருக்க போகுது. வானிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரம் தான் மழை பொழிவு, ஆனால் அதிக மழை அளவு பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. ஆகவே வட தமிழகத்தில் அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. வட தமிழக உள் மாவட்டத்திலும் பரவலாக அநேக இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை வாய்ப்பு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிதமான மழையாகவும் கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகும். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் கன முதல் மிக கனமழை செப்டம்பர் முதல் வாரத்திலும் எதிர்பார்க்கலாம். டெல்டா தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக மழை வாய்ப்பு எவ்வளவோ பரவாயில்ல. ஜூலை மாதத்தை ஒப்பிடும்போது ஆகஸ்ட் எவ்வளவோ பரவாயில்ல, நல்ல மழை வாய்ப்பு அதிகமாகவே கிடைச்சிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் ஆரம்பத்திலேயே ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் போதே தஞ்சாவூர், திருவாரூர்ல நல்ல மழையோட தான் ஆரம்பிச்சது. தொடர்ந்து ஆகஸ்ட் முடியும் போதும் நல்ல ஒரு மழை பொழிவோட தான் முடிக்க போகிறோம். அதனால் டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள், நம்ம வந்து மாவட்டத்தின் பேரை சொல்லலைன்னு வருத்தப்படாதீங்க, எல்லா பகுதிகளும் டெல்டா மாவட்டத்தில் நல்ல அதிக மழை வாய்ப்பு நிச்சயம் காத்திருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் மழை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் இரவு நள்ளிரவில் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பரவலாக இருக்கும். நீங்க நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.